பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய உங்கள் யாவருக்கும் கிருபையும் அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. யூதா ஆறாவது வசனத்திலே, தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். இந்த ரெஃபரன்ஸை யூதா எழுதும் பொழுது, ஆதி மேன்மையை இழந்துவிட்ட, தங்களுடைய வாசஸ்தலத்தை விட்டுவிட்டதான ஒரு மூன்று கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள். அவைகளில் ஒன்று ஆதாம், மனிதன். அவர் ஒரு தேவ புத்திரர் என்று பெயர் பெற்றவர். அவர் தன்னுடைய ஆதி மேன்மையை இழந்தார், அவருடைய வாசஸ்தலத்தை இழந்தார். அதை இரண்டாம் ஆதாமாக இயேசு கிறிஸ்து மீட்டார். ஆனால் அடுத்த இரண்டு சாரார்கள், அவர்கள் ஒரு கூட்டத்தார் நியாய தீர்ப்புக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த இடத்துல பார்க்கிறோம். மகா நாளில் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது அந்த காலத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை குறித்து பின்பதாக பார்க்கலாம். ஆனால் இந்த நடுவில் இருக்கின்றதான இரண்டாவது கூட்டத்தார் யார் என்றால், கேருபும் அவனோடு சேர்ந்த தூதர்கள். இவர்கள் அடைக்கப்பட்டு காக்கப்பட்டு ஒரு நியாய தீர்ப்புக்கென்று வைக்கப்படவும் இல்லை, அல்லது அவர்கள் மீட்கப்படவும் இல்லை. ஏன், எதனால் அப்படி அவர்களுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது? இந்த தீர்ப்பு அவர்களுக்கு என்னவாக ஒரு முடிவு, ஏனென்றால் முடிவை உண்டு பண்ணுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். தேவன் தம்முடைய சிருஷ்டிப்புகளிலே, தன்னுடைய சிருஷ்டிகளின் மத்தியிலே ஒரு ஆரம்பத்தை வைக்கிறார். அதற்கு ஒரு பாதுகாப்பை வைத்து அவர்களிடத்திலே தம்முடைய நாமங்களை விளக்கி பலவிதமான இயங்குதல்களை அவர்களிடத்திலே வெளிப்படுத்துகிறார். இவைகளில் எல்லாம் அந்த தெய்வீக சுபாவங்களை இந்த சிருஷ்டிகள் வெளிப்படுத்துகின்றனவா, செயல்படுத்துகின்றனவா என்று பார்க்கிறார். பின்பதாக அதற்கு ஒரு முடிவை உண்டு பண்ணுகிறார்.
முடிவு உண்டு பண்ணாத அல்லது மாறாத தன்மை, சதா காலங்களுக்கும் உரியதான தன்மைகளை சில சிருஷ்டிகளுக்கு கொடுக்கிறார். இவைகளெல்லாம் எதன் எதன் அடிப்படையில் கொடுக்கிறார், ஏன் செய்கிறார், எல்லாவற்றையும் இந்த வேதத்திலே நமக்கு எழுதப்பட்டு நம் கரங்களிலே கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் இவைகள் எல்லாம் பரலோகத்தில் பரமண்டலங்களில் எழுதி வைக்கப்பட்டு இருக்கிறது. புஸ்தக சுருளில் எழுதப்பட்டவைகள் எல்லாம் காலங்கள் நிறைவேறும் பொழுது வேதமாக நம நமது கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால்தான் யூதா இந்த புத்தகங்களிலிருந்து பலவிதமான புத்தகங்களிலிருந்தும் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுக்கிறார். அப்போ இப்படி இது வந்து நினைப்பூட்டுவதற்காக பரிசுத்தவான்களுக்கும் காக்கப்பட்டு அழைக்கப்பட்டவர்களுக்கு இவைகளெல்லாம் நினைப்பூட்டப்பட வேண்டும். இது ரொம்ப மிக முக்கியமாக நாம் நினைவு கூறுகிறவர்களாக காணப்பட்டு இதில் எதற்காக நினைவு கூற வேண்டும், நாம் எச்சரிப்பு அடைந்து ஏதோ ஒரு காரியம் என்று ஏமாந்து விடாத படிக்கு கள்ள உபதேசங்களுக்கோ அல்லது வேத புரட்டல்களுக்கோ நாம் பலியாகாத படிக்கு இவைகளெல்லாம் நாம் நினைப்பூட்டப்பட்டவர்களாய் இதிலே நாம் எச்சரிப்பின் தொனியையும் புரிந்து இதற்கு பின்பதாக இருக்கின்ற தேவனுடைய அன்பையும் அறிந்து செயல்பட தேவன் விரும்புகிறார். அதை யூதாவின் மூலமாக நமக்கு அருளி செய்திருக்கிறார். ஸோ இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறது கேருபும் அவனுடைய தூதர்களும் எவ்வாறாக அவர்கள் சிருஷ்டிக்கப்பட்டார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி அந்த ஆதி தன்மையை இழந்து போனார்கள் என்பதை நாம் பார்க்க போகிறோம், கவனிக்க போகிறோம். யோவான் எட்டாவது அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான், சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. இதுதான் ஆதியில இந்த சத்ரு கேரூப் இவன் ஆதியில என்ன செய்கிறான்னா கொலைபாதக தன்மைக்கு அடிமையாகிறான். ஏன் அப்படி கொலைபாதகனுடைய குணாதிசயத்துக்கு இவன் பலியாகுகிறான் என்று பார்த்தா அவனிடத்துல சத்தியம் இல்லை. இந்த சத்தியம் என்பது இந்த கேரூப் எங்கே இருந்தான்னா பரமண்டலங்களில் இருந்தான், உன்னதங்களில் இருந்தவன். அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியான ஒரு பிரதான தூதனாக இருந்தவன். இவன் அந்த சத்தியம், இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன், அந்த சத்தியம் என்ற இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த நாமத்தை அவன் சார்ந்து இல்லை. அதான் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, அந்த நாமம் அவனிடத்தில் இல்லை.
சத்திய இயேசுவின் நாமம் சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் அந்த சத்தியத்திலே, அந்த நாமத்திலே, அதை சார்ந்ததான குணாதிசயங்களிலே நிலை நிற்கவில்லை. இதுதான் முதன் முதலாக ஆதியில கேரூபினிடத்தில் நிகழ்ந்ததான ஒரு சம்பவம். இதை இயேசு கிறிஸ்து சொல்லி காட்டுகிறார். இதுதான் அவர் சொல்லுகிறார். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான், சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அந்த குணாதிசயங்களில் அவனால் நிலை நிற்க முடியவில்லை. ஏனென்றால் சத்தியம் என்ற நாமம் அவனிடத்தில் இல்லை. பாருங்க, இந்த இவைகளெல்லாம் இந்த இதெல்லாம் மனுஷனிடத்திலும் இவன் புகுத்துகிறான். மனுஷனுடைய குணாதிசயங்களுக்குள்ள இவன் புகுத்துகிறான். மனுஷனும் அந்த தன்மையை இழந்து போகணும், அந்த நாமத்துக்குள்ள அவன் போகக்கூடாது என்பது அவனுடைய தீர்மானமாக இருக்கிறது. அதை தான் நாம் உலகத்தில் இந்த ஜெயிக்க வேண்டும் என்பது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து. இதுதான் யூதால பார்க்கிறோம். சங்கிலிகளினாலே, நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இந்த பாவம் செய்த தூதர்கள் தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி அவங்க அந்த இடத்துல சொல்ல யூதாவில சொல்லப்பட்டிருக்கிறது நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே வைக்க. இப்போ நரகம்ன்றது இந்த அந்தகாரம் என்பது நரகத்திலே இது காணப்படுகின்றதான ஒரு பகுதி. ஸோ நரகத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பகுதிகளை நாம் இந்த வேதத்துல எடுக்கிறோம். ஆங்காங்கே இருக்கின்ற வார்த்தைகள் நரகத்தை பற்றின ஒரு விளக்கங்களை படிக்கும் பொழுது அந்தந்த வார்த்தைகளை எடுத்து பார்த்தால் நரகத்துல இவைகளெல்லாம் ஒரு ஒரு பகுதிகள். இப்போ படுகுழி என்று இருக்கிறது, பிளவு என்று இருக்கிறது, அந்தகாரம் என்று இருக்கிறது, நரகம் என்று இருக்கிறது, பாதாளம் என்று இருக்கிறது. ஸோ இவைகள் எல்லாம் ஒரே பகுதியை ஒரே இடத்துல காணப்படுகின்றதான வெவ்வேறு பகுதிகள் காணப்படுகிறது. ஸோ அந்தந்த பகுதிகளிலே அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல பார்த்தா இவங்க அந்தகார சங்கிலிகளாலே கட்டி நரகத்திலே தள்ளி இவங்க நியாய தீர்ப்புக்கென்று, அதாவது மகா நியாய தீர்ப்பு பின்பதாக வரப்போகிறது, அந்த நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு வைத்திருக்கிறார். அப்போ நியாய தீர்ப்புல அவங்களுக்கு என்ன நடக்கும், என்ன காரியங்கள் நடக்கும், இவைகளெல்லாம் எழுதப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது.
ஸோ அது வரையிலும் அவர்கள் அந்த அந்தகாரத்தில் பட்டிருக்கிறார்கள். அப்போ ஒருவரையும் ஒரு சிருஷ்டியையும் தேவன் தப்ப விடுகிறது இல்லை என்பதுதான் அந்த இடத்துல நான் புரிந்து கொள்ளணும். அவர் சிருஷ்டித்ததான சிருஷ்டிப்புகள் அவருடைய டிசைன் பிரகாரம், அவருடைய திட்டத்தின் பிரகாரம், அவருடைய தீர்மானத்தின் பிரகாரம் நிறைவேறாத பட்சத்துல தேவன் ஒவ்வொரு சிருஷ்டிகளுக்கும் பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள், நோவா காலத்துக்கு முந்தின காலம், அதாவது முதல் ஆயிரம் வருடம் ஆதாமிலிருந்து நோவா வரையிலும் பார்த்தால் அந்த இடத்துல தேவன் மனிதர்களிடத்தில் கிரியை செய்யாதபடிக்கு அவர் அதை கைவிடுகிறார். ஆகையினாலே நோவா காலம் வரையிலும் வாழ்ந்ததான மக்களை ஜலப்பிரளயத்திலே அழிக்கும் பொழுது அதுக்கு முன்பதாக மரித்தவர்களையும் ஜலப்பிரளயத்தில் மரித்தவர்களையும் இவர் என்ன செய்கிறார்? காவலில் வைத்ததாக பேதுருவில் எழுதப்படுகிறது. அப்போ இவங்க காவலில் வைக்கப்பட்டு எப்பொழுது இவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள் என்றால், இயேசு கிறிஸ்து மரித்ததற்கு பின்பதாக, இவர் உயிர்த்தெழுவதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து அந்த காவலுக்கு போய் அந்த ஆவிகளுக்கு பிரசங்கிக்கிறார். எத்தனை ஆண்டுகள் கழித்து? ஏன்னா இப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தான் இயேசு பூமிக்கு வந்தார், அப்பதான் மரித்தார். அப்போ அப்போ மரித்த இயேசு கிறிஸ்து மரித்ததும் அவருடைய ஆவி ஆத்துமாவும் நேர காவலில் உள்ள ஆவிகளுக்கு போய் பிரசங்கித்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அங்க பிரசங்கித்து அந்த இடத்திலே அவர்களுக்கு சுவிசேஷமானது அறிவிக்கப்படுகிறது. எப்பொழுது அறிவிக்கப்படவில்லை? நோவா காலத்துக்கு, ஜலப்பிரளயத்துக்கு முந்தின காலத்தில் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு பின்புதான் இந்த காரியத்தை தேவன் நிறைவேற்றுகிறார். ஸோ எந்த காலங்கள் சென்றாலும் சரி, எத்தனை காலகாலமாக நாம் எல்லாவற்றையும் நம்ம இழந்துட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே, இப்படி ஒரு இதுவே இல்லாதபடிக்கு தேவன் அந்த தன்னோட தம்முடைய சிருஷ்டிகளுக்கு தம்மை வெளிப்படுத்துவதற்கு எவ்வளவு காலமானாலும் அதில் சோர்ந்து போகாமல் அவர் திட்டத்தின்படியும் தீர்மானத்தின்படியும் கருத்துள்ளவராய் தம்மை வெளிப்படுத்துகிறார். பாருங்க, இந்த இடத்துல இந்த தூதர்களுக்கும் அப்படி வைத்திருக்கிறார். ஸோ இவர்களுக்கும் ஏதாவது வெளிப்பாடுகள் கொடுத்து இவர்களுக்கு ஒரு மனம் திரும்புதல் உண்டாகுமா? அது தெரியாது. ஆனால் இவர்கள் நியாய தீர்ப்புக்கு என்று வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இவர்கள் நித்திய ஆக்கினைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு இடத்துல இருக்கிறபடியினால இவர்களுக்கு நிச்சயமாக ஒரு மன்னிப்பு இருக்கும் என்று நமக்கு தெரியாது. அப்போ இந்த கூட்டம், பாவம் செய்த கூட்டத்தின் மீது தேவன் மகா கோபமாய் இருக்கிறார். ஏன்?
என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கலாம். ஏனென்றால் இவர் ஒரு குறிப்பிட்ட ஆயிரம் வருஷத்தை இவர்களுக்கு ஈவாக கொடுக்கிறார். மனம் திரும்புவதற்கென்று ஆல்ரெடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த ஆயிரம் வருஷத்துல அவங்க மனம் திரும்பாத பட்சத்தில் இவர்கள் இவ்வாறாக கட்டப்படுகிறார்கள். அதுதான் இந்த இடத்துல வசனங்களிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே பார்க்கிறோம். மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டன. அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். இது ஏன் நடந்ததுன்னா, இவன் பிசாசு கேரூப் பிசாசாக மாறி விடுகிறான். வலு சர்ப்பமாகவும் கள்ள தீர்க்கதரிசியாகவும் அந்தி கிறிஸ்துவாகவும் தன்னை அவன் பிரித்து கொள்கிறான். எப்படி பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவனா, பரிசுத்தாவியானவராகிய தேவன் செயல்படுகிறார்களோ அது போலவே தன்னையும் அவன் மாற்றிக்கொள்ளுகிறான். கள்ள தீர்க்கதரிசியாக, அந்தி கிறிஸ்துவாக, வலு சர்ப்பமாக அவன் தன்னை வைத்து கொண்டு அவன் இப்படிப்பட்ட தூதர்களை எல்லாம் மோசம் போக்கினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் மனுஷ சிருஷ்டிப்பையும் அவன் மோசம் போக்கி கொண்டிருக்கிறான். பொல்லாப்பானதை செய்வதற்கு மனுஷர்களை ஏவி கொண்டிருக்கிறான். அப்ப இப்படி மோசம் போக்கி கொண்டிருக்கின்ற அவனை